From C collection. வீடியோல என்ன பார்க்க போறோம்னா இளம்பிள்ளை வைர ஊசி சாஃப்ட் சில்க் சாரீஸ். இதுல வந்து கலர்ஸ் கொஞ்சம் இருக்கு, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரா இருக்கும் கலெக்ஷன். இந்த மாதிரி உங்களுக்கு ஜரி உள்ள வரக்கூடிய இந்த பிரிண்டிங் பிரிண்டிங் கிடையாது, இது ஜரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரியில வரக்கூடியது. பார்டர் வந்து இந்த அளவுக்கு வந்துடும் உங்களுக்கு. சாஃப்ட் சில்க் ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கக்கூடிய சாரி தான். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஒரு ஜரி அட்டகாசமான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சாரி ஃபுல்லாவே இந்த டிசைன் வரும் உங்களுக்கு. ரெண்டு சைட் பார்டருமே சேம் ஒரே மாதிரி அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும் சாரி. நீட்டான ஒரு மெட்டீரியல். மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சாஃப்டா இருக்கும். சாஃப்ட் சில்க் என்ன அப்படின்னாக்கல ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கக்கூடிய சாரி. உங்களுக்கு பாத்தீங்கன்னா பல்லு டிசைன், உங்களுக்கு அந்த டசல் வைக்க அந்த டசல் நீங்க இது ரெடி பண்றதுக்குமே அது கொடுத்துருக்காங்க, அதுவுமே இருக்கும். உங்களுக்கு பிளவுஸ் பார்ட் பிங்க் கலர்ல பிளவுஸ் பார்ட் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட ஃபுல் அண்ட் ஃபுல் வியூ. இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன் வரும் உங்களுக்கு. அந்த வைர ஊசி டிசைன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வரும். அட்டகாசமா இருக்கும் சாரி. ரெண்டு சைட் பார்டருமே ரொம்ப சூப்பரான ஒரு பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரி வந்து கரெக்டா ஸ்கிரீன்ஷாட் கொடுத்துக்கோங்க. இதோட ரேட்டுமே பாத்தீங்கன்னா சிக்ஸ் பிப்டி மட்டும்தான் உங்களுக்கு. நம்ம சாஃப்ட் சில்க் போட்டிருக்கோம், அது வந்து சிக்ஸ் தேர்ட்டி. இது வைர ஊசி அப்படின்றதுனால கொஞ்சம் ஒரு முன்ன பின்ன ரேட் வந்திருக்கு, அவ்வளவுதான். ஒரு தேர்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு, அவ்வளவுதான். இதுல வந்து ஒரு கனகாம்பர கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. நீங்க பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கு சாரி. மெட்டீரியலும் சரி, அந்த டிசைனும் சரி, அவ்வளவு சூப்பரான ஒரு டிசைன். இந்த இடத்துல ஒரு மாதிரி திலகம் டைப்ல அட்டகாசமான டிசைன் ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருக்காங்க, கவர் பண்ணிருக்காங்க. நீட்டா இருக்கக்கூடிய சாரி கலெக்ஷன் அழகா இருக்கு பாருங்க. பல்லு டிசைன் அதை விட சூப்பரா இருக்கு. அண்ட் பிளவுஸ் பார்ட், பிளவுஸ் பார்ட்லயும் அந்த செல்ஃப் டிசைன் அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரியோட டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அட்டகாசமான ஒரு டிசைன், சூப்பரா இருக்கு. கலர் காம்பினேஷன் அட்டகாசமா இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. பீஸ் வந்து இதுல வந்து சிங்கிள் சிங்கிள்ல வந்திருக்கு. இல்ல நான் ஃபர்ஸ்ட் போடலாம் அப்படின்ட்டு கொஞ்சமா தான் போட்டிருக்கேன், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் வந்தா கண்டிப்பா கொடுக்குறேன் எல்லாருக்குமே. இதுல வந்து கொஞ்சம் பீசஸ் தான் வந்திருக்கு. அதுல எல்லோ கலர் டிசைன் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். இந்த மாதிரி டிசைன் வரும், மேங்கோ டிசைன் வரும், திலகம் டைப்ல வரும். அந்த மாதிரி டிசைன் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். மத்தபடி அந்த வைர ஊசி டைப் அது அப்படியே தான் இருக்கும் உங்களுக்கு. நீட்டா இருக்கும் சாரி. இது வந்து எல்லோ, இந்த ஒரு மாதிரி அழகான ஒரு மெகந்தி எல்லோ மாதிரி கொடுத்துருக்காங்க. டார்க் கிரீன் கலர் பல்லு டிசைன். ஆனா அதுக்கேத்த மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் பார்ட்டுமே கொடுத்துருக்காங்க. எல்லா சாரிக்குமே அந்த டசல் ப்ரிப்பேர் பண்றதுக்காக கொடுத்துருக்காங்க. நீட்டா இருக்கு.
செம்ம சூப்பரா இருக்குங்க. ஒவ்வொரு சாரியுமே செம்மையா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு மெட்டீரியல். நான் பார்க்கும்போதே தெரியும் அந்த எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு. சாஃப்ட் சில்க் ஏத்த மாதிரி அதே மாதிரி டிசைனுமே சூப்பரா இருக்கு. அடுத்து வந்து ரெட் கலர். இது ரொம்ப அழகா இருக்குங்க சாரி. சூப்பரான ஒரு டிசைனும் கூட. அழகான ஒரு பல்லு. பல்லு பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. அந்த ஜரி பார்டர் லைன் வந்து எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அதோட பிளவுஸ் பார்ட் உங்களுக்கு ஹேண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. அவ்வளவு அழகா இருக்கு. சாரியோட டிசைன் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி தான் வரும். நீட்டா இருக்கு. கோல்டன்ல கொடுத்துருக்கக்கூடிய அந்த பார்டர் டிசைன் நல்ல திக்னஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டகாசமா இருக்கு சாரி. இது கொஞ்சம் பிரிச்சுட்டாலும் எல்லாமே இதாயிடுது. அதனாலதான் நான் பிரிக்கிறது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஓரளவு நான் காட்டிடுறேன். பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கலாம். எங்கேயுமே கிடைக்காத ரேட்டுங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்டு. முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான். சின்ன சின்ன ஏதாவது ஒரு நூறு விலகல் மட்டும் இருக்கும், அவ்வளவுதான். மத்தபடி வேற எந்த இதுவும் கிடையாது. ஃப்ரெஷ் பீஸ் தான் உங்களுக்கு. அழகான ஒரு கிரீன் கலர், சூப்பரான ஒரு கிரீன், செம்ம அழகான ஒரு பல்லு டிசைன், சூப்பரா இருக்கு. ஒரு பட்டு சாரி லுக்ல இருக்கு. அதுக்கேத்தா போல பிளவுஸ் பார்ட், சாரியோட டிசைன். ஒவ்வொரு சாரியுமே கலரும் சரி, அந்த உள்ள வரக்கூடிய டிசைன் மெயினா அந்த உள்ள கொடுத்திருக்கக்கூடிய ஜரிக்கு கொடுத்திருக்கக்கூடிய டிசைன் வந்து டிஃப்ரெண்டா கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு சாரிக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிசைன் தான். நீட்டா இருக்கும் sari. Six fifty only, free ஷிப்பிங்கோட வரக்கூடியது. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதர் ஸ்டேட் மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். அழகான yellow with pink colour combination கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் செம்ம நீட்டான கலெக்ஷன், சூப்பரா இருக்கு சாரி. பிங்க் கலர்ல அட்டகாசமான ஒரு பல்லு பார்ட், பார்க்கவே அழகா இருக்கு. அந்த கோல்டன் கலர் தக தக தகன்னு அவ்வளவு நீட்டா இருக்கு. அதோட பிளவுஸ் பார்ட் சூப்பரான பிளவுஸ் பார்ட். இத்தனை கலர் இருக்கு, எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கலர்ஸ் கம்மியா தான் வந்தது, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அதுலயே வந்து ஆஃபர் சாரி மாதிரி போடுறோம் வேற இதுல காட்டன் டைப்ல, அதுவுமே பார்த்துடுங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான பிரைஸ். ஒன்னு வந்த ரேட்டை விட கம்மியா தான் இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. காட்டன் தான், எல்லோ வித் ப்ளூ கலர், நல்ல navy blue colour border design.
கரும் ப்ளூ கலர் பல்லு டிசைன். ஆஃபர் மெயினா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபர். இன்னைக்கு வந்து இது வந்து full and full offer two fifty only free ஷிப்பிங்கோட. கொஞ்சம் ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. பீசஸ் வந்து கம்மி தான். ஏன்னா சிங்கிள் சிங்கிள் இருக்கிறது இருந்தாவே கொஞ்சம் ஆஃபர்ல நான் போட்டுருவேன். கொஞ்சம் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க, ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. இக்கட் டைப்ல எல்லோ கலர்ல navy blue colour border design, சூப்பரான டிசைன். காம்பினேஷனுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. டார்க் நேவி ப்ளூ கலர், அதுல வந்து இன்னொரு கலர் பாத்தீங்கன்னா கனகாம்பர கலர். அதே navy blue colour, dark navy blue colour, blouse and pallu design same அதே டிசைன் வரும். செம்ம நீட்டா இருக்கும். காட்டன் டைப் தான். உங்களுக்கு அவ்வளவு அழகான ஒரு சாரி கலெக்ஷன், நீட்டான சாரி கலெக்ஷன். மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கோங்க. Two fifty only. Orange colour, அதுல வந்து ஆரஞ்சு கலர் சூப்பரா இருக்குங்க. டிசைன் எல்லாமே டூ ஃபிஃப்டி தான், only two fifty offer rate. நம்ம த்ரீ தேர்ட்டிக்கு போட்ட சாரி ஆஃபர் ரேட்ல உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும் தான். இது ஒவ்வொரு பீஸ் தான் இருக்கு. பீஸ் முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா கேட்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் கேக்குறீங்க ஒவ்வொரு பீஸ் தான் வச்சு போடுறீங்களா அப்படின்ட்டு. கண்டிப்பா இது சிங்கிள்ல போடும் போது கண்டிப்பா ஒரு பீஸ் தான் இருக்கும், அது நான் சொல்லிடுறேன். ப்ளூக்கு dark blue colour combination, same அதே டிசைன். எல்லோ கலர், அழகான ஒரு எல்லோ ஃப்ளோரல் டிசைன் தான். திருப்பி இதே டிசைன் மாடல்ல வந்தாலும் கொஞ்சம் ரேட் அதிகமா தான் வரும். ஏன்னா இது வந்து ஆஃபர், ஒவ்வொரு பீஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆஃபர். பிளவுஸ் பார்ட் இது எல்லோ கலர்ல, இது வந்து பல்லு டிசைன். சாரியோட கலர் டிசைன் பாத்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு two fifty only two fifty மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துடும். ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஒன் டே ஆஃபர் மாதிரி தான், முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் போடும்போது எப்பவுமே பயன்படுத்திக்கோங்க, அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். White with blue colour floral design. இந்த மாதிரி பார்டருக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் பார்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பல்லு டிசைன். பல்லு டிசைன் இந்த மாதிரி ஒரு பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. அட்டகாசமா இருக்கும். சாரி வந்து சூப்பரா இருக்குங்க. கலரும் சரி டிசைனும் சரி ரொம்ப ஒரு மாதிரி இருக்காது. கண்டிப்பா நீட்டான ஒரு கலர் டிசைன்ல தான் இருக்கும். சிங்கிள்ல இருந்தாலும் அது நீட்டா இருக்கக்கூடிய சாரி தான். அதுல இன்னொரு கலர் பார்டர் மட்டும் சேஞ்ச் ஆகும், கொஞ்சம் பாத்துக்கோங்க. எந்த சாரி வேணுமோ அதை டிக் பண்ணி நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, அதுல இருந்து டிக் பண்ணி அனுப்பிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் டார்க் கலர், இது கொஞ்சம் அதுல இருந்து கொஞ்சம் லைட் கலரா வரும். நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு சாரி பார்த்தோம், ஒரு எல்லோ கலர், அதுல இது வந்து ஆரஞ்சு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. சேம் அதே டிசைன், கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். பிளவுஸ் பார்ட் இந்த பார்டர்ல வர கலருக்கு ஏத்த மாதிரி பிளவுஸ் பார்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பல்லு டிசைன், சாரியோட டிசைன் இதுதான் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் தான். Two fifty only two fifty free ஷிப்பிங்கோட.
Blue with yellow colour combination, floral design. இந்த மாதிரி எல்லோ கலர்ல பிளவுஸ் பார்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பல்லு டிசைன். சாரியோட டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நீட்டா இருக்கும். மெட்டீரியலுமே ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு டெய்லி யூஸ்க்கெல்லாம் இதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய சாரி தான். ஆஃபர்ல கிடைக்கும் போது ஒன்று வாங்குறதுக்கு ரெண்டா கூட நீங்க வாங்கி வச்சுக்கலாம். யூஸ்ஃபுல்லா இருக்கும். Orange with green colour combination, blouse part and pallu design. சாரியோட டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதுதான் உங்களுக்கு சாரியோட டிசைன். Thank you friends.